ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம், Kerala lottery guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வின்னிங் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம பதினேழு பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு மட்டும் ஆல் ஆல் போர்டு வின்னிங் அடிச்சிருக்கு நண்பா. கே டியர் லாட்ரிக்கு கொடுத்துருந்தோம். அதில் ஜி நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆல் போர்டு கிடச்சிருக்கு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருந்தோம். அதுமாதிரி நம்மளுக்கு டபுள்ஸ் இன்றைக்கி சொல்லியிருந்தோம் நண்பா. சில வீடியோ நம்மளால் போட முடியல, ஆனால் நம்ம டபுள்ஸ் எடுத்து வச்சுருந்தோம். நம்ம டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ஒன்று ஒன்றுன்னு கிடச்சிருந்தது நண்பா டியர் லாட்ரியில். கேரளா லாட்ரிக்கு நம்ம எட்டு ஏழு எடுத்திருந்தோம். ஆனால் அது வந்து போர்டு வைஸில் மாறி வந்துருச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு நம்ம போர்டு வைஸில் மாறி வந்துருச்சு. அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அது சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசிக்கான கெஸ்ஸிங் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. இது டே பிளானுக்கும் உண்டு, மந்த்லி பிளானுக்கும் நம்ம கெஸ்ஸிங் தந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் வருது. தொடர்ந்து நம்ம வெற்றி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்று டு ஒரு நாள் ஃபுல் வின்னிங் நம்மளுக்கு கிடச்சிருது. அதே மெத்தடில் Kerala lottery தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இன்றைக்கி முத கொண்டு நம்ம தொடர்ந்து வின்னிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகலை. நம்ம வீடியோ கொடுத்தாலே அன்றைக்கி வெற்றி மாசான ஒரு வெற்றி கிடச்சிருது. பார்க்கலாம் நண்பா. பத் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு, ஏபிஏசி பிசி கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஏழு ஜீரோ நாலு ஏழு நாலு ஒன்று நாலு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு அடிப்படையில் எடுத்திருக்கேன், கீழே பார்த்தீங்கன்னா நாலுன்னு எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் நம்ம போர்டு வைஸில் மாறினாலும் நம்மளுக்கு பவர்லையும் டேரெக்டாகவும் நான் இறக்கியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஆறு ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு நாலு ஒன்பது. பாக்ஸ் அடிப்படையிலையும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் பாக்ஸாக கொடுக்க வேணாம் நண்பா. நீங்கள் ஏபி சின்னு கொடுங்க. ஏபிசி நம்ம த்ரீ டிஜிட் கொடுப்போம்ல, அதேமாரி கொடுங்க. ஏன்னா அதில் நம்மளுக்கு பிசி வெற்றி அடிக்கிறதுக்கான சான்ஸ் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி தான் கொடுக்கணும். நீங்கள் பாக்ஸாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகும் நண்பா. நம்ம எப்போதுமே லாஸு கொடுக்குறது கிடையாது. அதனால தான் நீங்கள் எப்போ ப்ளே பண்ணாலும் ஏபிசின்னு ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸ் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அடிக்கும். இல்லைன்னா பிசி வெற்றினாச்சும் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நண்பா. நம்ம பாக்ஸில் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு பிசி வெற்றி கிடைக்காது. நம்ம டேரெக்டாக இறக்கிருந்தோம்னா பிசி வெற்றிக்கான அமௌண்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும் நண்பா. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு ஒன்று, பி போர்டு அஞ்சு ரெண்டு, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போர்டு அடிப்படையிலையும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன்.
அதேமாரி தான் இந்த ஆல் போர்டுக்கு நம்ம என்ன கெஸிங் கொடுத்துருக்கோமோ அதே தான் போர்டுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். போர்டில் நம்ம மாறி உட்காந்துருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் புதுசாக வர நண்பர்களுக்கு நம்ம நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பிளானுக்கு டே பிளானுக்கு நம்ம கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் வந்து நீங்கள் மெத்தடு கேட்டுக்கலாம், உங்களுக்கு டவுட்டுனா கேட்டுக்கலாம், நம்ம எப்படி ப்ளே பண்ணுறோன்னு கேட்டுக்கலாம். நீங்கள் எது வேணாச்சும் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டு.
கேட்டுக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பாருங்கள், six three eight zero nine one one zero five two நண்பா. இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு விருப்பம் உள்ள நண்பர்கள் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஏழு ஏபிஏசிபிசி பாருங்கள், ரெண்டு ஏழு மூணு ஏழு நாலு எட்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், மூணு ஏழு ஒன்று மூணு நாலு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு எட்டு நாலு ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு மூணு ஆறு, பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு ஒன்று ஏழு நண்பா. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பா.